சிபிசிஐடி விசாரணையில் முக்கிய தகவல்கள் எதையும் கூற பன்னா இஸ்மாயில் மறுத்து வரும் நிலையில் அவரை வேலூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காவல்துறை விசாரணைக்கு எடுக்க அதிகாரிகள் முடிவெடுத்துள்ளனர். இந்து முன்னணி தலைவர்கள் கொலை வழக்கில் கைதாகியுள்ள பன்னா இஸ்மாயில் சென்னை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரிடம் ஆடிட்டர் ரமேஷ், வெள்ளையப்பன், அரவிந்த் ரெட்டி ஆகியோர் கொலை செய்யப்பட்டது குறித்து சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். ஆனால் முக்கிய தகவல்கள் எதையும் கூற பன்னா இஸ்மாயில் தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். இந்நிலையில் வேலூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தங்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள காவல்துறையினர் முடிவு செய்துள்ளனர். இதனிடையே இந்து முன்னணி பிரமுகர்கள் கொலை வழக்கில் கைதாகியுள்ள பிலால் மாலிக்கை காவல்துறையினர் குடியாத்தத்திற்கு காரில் அழைத்துச் சென்றனர். அங்கு தான் குடியிருந்த வீட்டை காரில் இருந்தபடியே பிலால் மாலிக் அடையாளம் காட்டினார். அதைத் தொடர்ந்து வீட்டின் உரிமையாளர் ரவி, வியாபாரி ஜாவித் அகமது உள்ளிட்ட 5 பேரிடம் காவல்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.